நாம் நம்மை காண்பித்து ஜனங்கள்ட நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறோமா அத அப்படியே மெயின்டெயின் பண்ணுங்க தப்பு இல்ல ஆனா நமக்கு தெரியணும்ல இல்ல நம்மளை கலப்பையன் மேல கை விட்டு கையை வச்சு திரும்பி பாக்குறவன் எனக்கு உகந்தவன் நல்லன்னு சொல்லும்போது சீஷர்களுக்கு அது விளங்கல ஆனா திரும்ப மீன் பிடிக்க போகும்போது உணர்த்திருக்கும்ல அவன் ஒரு இன்சிடென்ட்டோட என் அர்ப்பணிப்பு போச்சா எப்படி பெஸ்ட் எக்ஸாம் அதான் சொல்றாரு உன்னை உள்ள சொல்றாரா நீ உள்றதுக்கு ரெடியா இருக்கணும் உன்னை மேய்க்க சொல்றாரா நீ மேய்க்கிறதுக்கு ரெடியா இருக்கணும் உன்னை சமைக்க சொல்றாரா நீ சமைக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும் உன விளம்ப சொல்றாரா விளம்புறதுக்கு ரெடியா இருக்கணும் நான் சாப்பிடறேன்டா என் பக்கத்துல கொஞ்ச நேரம் நில்லுடா கொஞ்ச நேரம் நிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணும் அண்டு சொல்லு மடியே கேட்கிறேன் என்கிற மனநிலையில் இருக்கிறவனுக்கு தேவ சமூகத்தில் காத்திருக்கிற சில உள்ளங்களுக்கு இந்த வார்த்தை கொடுக்கும்படி கடந்த நாளில் ஆவியான ரொம்ப பாரப்படுத்தினதுனால யாருக்குன்னு தெரியலை ஒருவேளை சர்ச்சைக்குள்ள இருக்கிறவங்களுக்காக இருக்கலாம் ஆன்லைன்ல பார்க்குறவங்களுக்காக இருக்கலாம் நான் இந்த வார்த்தையை எனக்கென்று எடுத்து பேசி கொண்டிருக்கிறேன் நம்ம பெருசாக சில காரியங்களை வச்சுட்டு ரொம்ப பெருசா நம்மளை இல்லை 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 முழுமையான அர்ப்பணிப்பு என்ன தெரியுமா ஏசு சில பையன் மறுநாள் எந்த இடத்துல தம்மை தாழ்த்தினாரோ அதை கடைசி வர கண்டினியாச்சு எந்த இடத்துல வெறுமையாக்கினாரோ அதை கடைசி வர கண்டனியாச்சு இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் ஒரு சிம்பிளாக ஒரு விண்ணப்பம் தான் வைத்தார் அழுதது வேற ஆனால் பிதாவை ஃபோர்ஸ் பண்ணல ஃபோர்ஸ் பண்ணல அந்த இடத்துல சொல்ல நான் மட்டும் வேண்டி கொண்டான் பனிரெண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதர்களை ஏன் பார்த்தார் நான் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் அதனால தான் நமக்கு பெரியமானதை செய்ய எனக்கு அர்ப்பணிப்பு இருக்கிற இடத்துல ஆலோசனை வெளிப்படும் இந்த மோசே தன்னை முழுமையாய் கொடுக்கிறான் முழுமையாய் கொடுக்கிறான் கத்தருடைய ஆலோசனை இந்த ஆலோசனையின் மேன்மை என்ன அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க எங்க நடக்கணும் அப்படிங்கிற ஆலோசனையும் தருவார் எதில் நடக்க கூடாதுங்கிற ஆலோசனையும் தருவார் நமக்கு நன்றாய் தெரிந்த வசனம் வேகமாய் சொல்லுகிறேன் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்லுங்க பார்க்கலாம் பார்க்காம நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு உண்மையில் என் கண்ணை வைத்து அப்படியே ஏசையா எட்டு பதினொன்றுல இப்படி இருக்கும் தெரியுமா கத்தருடைய கரம் என் மேல் அமர்ந்து அவர் என்னுடனே பேசி நான் இந்த ஜனத்தின் வழியிலே நடவாதபடி எனக்கு புத்தி சொல்லி அப்போ நடக்கவும் சொல்றாரு இன்னொன்றுல சொல்றாரு இது ரொம்ப இது ரொம்ப முக்கியம் நான் எதுல நடக்கணும் அப்படிங்கிற ஆலோசனை எனக்கு தேவை நான் எதுல நடக்க கூடாது ஆமாம் அந்த ஒரு அவங்கள ஊழியக்காரங்க அவங்களாம் அப்படி போறாங்க ஊழியக்காரங்களோ விசுவாசியோ வரம்பெற்றவங்களோ சீனியரோ ஜூனியரோ எனக்குன்னு நியமித்த ஒரு ட்ராக் இருக்குல்ல அது பாதிக்கப்படும்னா நான் பின்பற்றக்கூடாது எந்த ஊழியக்காரரோடு பகையே கிடையாது கிருபையினால ஆனால் சில ட்ராக்கில் டிராவல் பண்ணக்கூடாதுன்னு ஆவியானவர் வந்து வான் பண்ணுவார் இது உனக்குள்ள அழைப்பு கிடையாது இது உனக்குடைய பாத்து கிடையாது சி அப்படி வான் பண்ணும்போது ஐயோ இப்படி இல்லைன்னா அவங்க நம்மளை கோச்சிப்பாங்க இவங்க நம்மளை இது பண்ணிடுவாங்க அப்படியெல்லாம் நம்ம யோசிச்சுட்டோம்னா நம்ம ஸ்லிப் ஆகிரும் அவங்க ஸ்லிப் ஆகுமாங்கன்னு சொல்லல அவங்க அழைப்பு வேற அவங்க கிருபை வேற அவங்க காலிங்க வேற நம்ம அழைப்பு நம்ம கிருப செட் ஆகலைன்னா அவ்வளவுதான் பவுலுடைய அழைப்பு புறஜாதைகளுக்கான அழைப்பு கொஞ்ச நாள் அப்போ கூட இருந்தா என்ன ஆகல தெரியுமா செட் ஆக ஒன்னு ஆவியானவர் திருவிழம் பற்றார் நீங்க பிரித்திருங்க பிரித்திருங்க அப்படிங்கிறார் அதுக்காக அவங்க ரொம்ப சுத்த சூப்பர் நம்ம இல்ல அல்லது நம்ம சூப்பர் இல்ல அந்த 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 ஆர்கியூமெண்ட்டுக்கே இல்லை நம்ம ஸ்வீட்ல டிஸ்டர்பன்ஸா இருக்கு ட்ராக் வந்து செட் ஆகல இதுக்கு இதுக்கு தான் அந்த ஆலோசனை தேவை இந்த ஆலோசனை இல்லைன்னா தான் எல்லா ட்ராக்லையும் போய் நிற்க தோணும் நமக்கு இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் எத்தனை வருஷம் ஒளியும் பண்ண மாதிரி இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் என்ன சபம் தெரியுமா இவங்கெல்லாம் எல்லா ட்ராக்லையுமே நீங்கள் நிற்க ரீசன் என்ன தெரியுமா ஆலோசனை ஆயிட்டு ஆலோசனை கட்டாயிரத்துக்கு ரீசன் என்ன அர்ப்பணிப்பு விஷயத்துல எங்கேயோ தடம் பண்ணிட்டோம் ஆண்டவர் நீங்க சுவிசேஷம் நாளை சும்மா ரெண்டு பேரை கூப்பிட்டு நீ போய் பஸ்கா ஆயத்தம் பண்ண சொல்ல ஆண்டவரே நாங்க எங்க ஆயத்தம் பண்ண சித்தமா இருக்கிறேன் அதுக்கப்புறம் குதிரையில இருந்து கீழே தள்ளிட்டு கழுத்தை பிடிச்சிட்டு தமஸ்கவுக்கு போறியா அப்படியே கேட்டார் நான் என்ன செய்ய கேட்டதும் நீஸ்கவுக்கு போ அப்படிங்கிறார் சி அந்த முழுமையான அர்ப்பணிப்பு இருக்கிற இடத்துல கத்துடைய ஆலோசனை விளங்கும் கத்துடைய ஆலோசனை ஒருத்தர் வாழ்க்கையில வெளிப்பட்டு கொண்டே இருக்கணும் எங்களேன் அவன் முடிவு மகிமையாதான் இருக்கும் நீ என்னுடைய ஆலோசனையின்படி என்னை நடத்தி இஸ்ரவேலர்களுக்கு தேவனுடைய ஆலோசனை டேரெக்ட்டாக வெளிப்பட்டுச்சு கேட்டால் இல்லை ஆனால் மோசைக்கு வெளிப்பட்டுது அதனால தான் நூத்தி மூணு ஏழில் இருக்கும் கத்த தம்புடைய கிரியைகளை இஸ்ரவேலுக்கும் தமது வழியை மோசைக்கும் தெரிவிக்கிறார் அது வந்து புரியும்படி ஒரே லைன்ல சொல்றேன் சிவந்த சமுத்திரம் நல்ல கவனிங்க கத்துடைய ஆலோசனையை பெற்று வாழ்கிற வாழ்க்கையினுடைய மேன்மையை புரிகிறதுக்காக சிவந்த சமுத்திரம் திறந்துச்சுன்னு இஸ்ரவேலருக்கு தெரியும் ஆனால் மோசைக்கு அதை திறக்க தெரியும் பாரா மதுரை மாச்சுன்னு இஸ்ரவேலருக்கு தெரியும் எப்படி தெரியும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா மோசைக்கு அதை மதுரை தெரியும் நம்ம குடும்பத்துல ஒரு அற்புதம் நடந்தா இது நடக்குது இப்படி வந்துச்சுன்னு தெரியணும் ஆனா அந்த அற்புதத்தை நடத்த தெரியணும் இப்படி விட் பட்ட விஷயத்துல மோசைக்கெல்லாம் நிற்க கத்தர் விரும்புகிறார் தெரியணும் நமக்கு அதான் அவருடைய ஆலோசனை அவர் சொல்றார் கோல நீட்டு கோல நீட்டு ஆச்சு அடி அடி அந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கு கேட்டுட்டே இருக்கு ஓ ஜீசஸ் தெரியணும் நமக்கு சிவந்த சமுத்திரம் பிளக்கம் பிளக்க தெரியணும் நமக்கு பிளந்தா குடும்பத்துல இருக்க உங்களுக்கு தெரியும் ஒரு அற்புதம் நடந்தா தெரியும் நடத்த தெரியணும் இந்த மாறா மதுரை மாணா தெரியும் மதுரை மாக்க தெரியணும் மோச கிட்டதான சொன்னாங்க மோச கிட்ட தான் சார் மோசே அண்ணா இருக்கு பாரு பக்கத்துல ஒரு மரம் இருக்கு பாரு அத உடச்சு போடு அப்படின்னு தெரியணும் நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவே உன்மேல கண் வைத்து ரிவலதடரே நான் உனக்கு லாபான் வந்து யாக்கோபுட்ட என்ன கேட்கறான் அப்படின்னா இவ்வளவு நாள் நீங்க வேலை பார்த்தலப்பா நான் உனக்கு என்ன தரணும் அப்படின்னு கேட்கும்போது போது யாக்கோ சொல்ற இதுவரை வேலை பார்த்தது இருக்கட்டும் இனி வந்து எந்தெந்த ஆடு வந்து இந்த புள்ளி போட்டு வரை போட்டு குட்டிகள் போடுதோ அதெல்லாம் எனக்கு கொடுங்க மீதிய எல்லாம் உங்களுக்கு இனி உள்ளதில் எனக்கு போதும் இவ்வளோ நாள் நான் வேலை பார்த்துட்டு இருக்கட்டும் அப்போ ஓகே மகனே நீ போய்ட்டு வா சொல்லிட்டு லாபம் என்ன பண்ணுறான் நான் மெதுவாக கூப்பிட்டு இந்த வர போட்டது புள்ளி போட்டதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் தள்ளி கொண்டு போயிடு கண்ணு கெட்டுக்கின்ன தூரம் வரைக்கும் எந்த வர புள்ளி இல்லாத ஆடு தான் இருக்கணும் ஆமே இந்த வரையும் புள்ளியும் உள்ள ஆடுகள் சேர்ந்தாதானே குட்டி அதே மாதிரி போடும் அப்படிப்பட்ட ஆடுகள்லாம் தள்ளி கொண்டு போயிடுறேன் எல்லாம் தள்ளி கொண்டு போகிறான் பத்து முறை இப்படி செய்கிறான் ஆனால் யாக்கோவுக்கு எல்லாம் கிடச்சிட்டே இருக்கு எப்படி சாத்தியம்னா நைட்டு சொப்பனத்துலேருந்து இருந்து சொல்லிடுவார் நீ ஒன்று பண்ணு அவன் எங்கே ஒழிச்சு வச்சுருக்கிறான் அதை சொல்லலை யாக்கோவே நீ இந்த மரத்தை வெட்டி இந்த கிளையை வெட்டி அந்த ஆடுகள் தண்ணி குடிக்க வரும்போது அதில் போடு அது சேரும் இது பார்க்க அற்பமாக இருக்கும் ஆனால் இது ஏன் ஆலோசனை நீ செய் அதை குட்டி போடும்போது புள்ளியோடு ஆமாம் இதோட பத்து முறை என்ன மாற்றினான் ஏன் மாற்றினான் அதில் ஒரு வேர்டு இருக்கும் பாருங்க அதே முப்பத்தி ஒன்று ஏழுல உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான் ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டு போய் ஒவ்வொன்னா செய்கிறான் பிரியமான கத்துடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஆமையன் எப்படி நடக்கணும் நடக்க கூடாதுங்கிற ஆலோசனை மட்டும் கிடையாது ஆமேன் அப்போ சில இருபத்தி ரெண்டு பத்து வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஒன்பது நோட் பண்ணி வச்சுக்கோங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு அவர் பேசுவார் எப்படி நடக்கணும் எப்படி நடக்க கூடாது மட்டும் இல்ல என்ன செய்யணும் இது என் வாழ்க்கையில வேணும் அப்படின்னு விரும்புறவங்க கை தூக்கி சொன்னா எல்லாரும் தூக்குவோம் இருந்தாலும் கை தூக்கி ஹால இல்லையா சொல்லுவாங்க வேணாண்டு

நம்ம ஆண்டோட்டை ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்து தொற்று காணவேண்டும் காது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டில் ஒன்று இது வந்து அப்படியே ஒவ்வொரு அமையும் ரோமர் ஆறுல இருக்க உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்க சரண்டர் அப்படி அப்படி பண்ற இடத்துல ஆண்டோருடைய ஆலோசனை அதனாலதான் தாவித்து சொல்லுவாங்க எனக்கு ஆலோசனை தந்த கத்தரை ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் உங்களுக்கு எந்த ஆலோசனையும் கிடைக்கல அப்படின்னா அந்த குறிப்பிட்ட காரியத்தில் நம்முடைய அர்ப்பணிப்பு எங்கேயோ குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம் என்ன சொன்னேன் ஒரு குறிப்பிட்ட காரியத்துல எனக்கு எந்த ஆலோசனையும் கிடைக்கல அப்படின்னா அந்த காரியத்துல எனக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பை சரி பண்ணுங்கள் ஆலோசனை தெளிவாகும் எனக்கு இந்த விஷயத்துல என்ன ஒரு ஆலோசனையும் கிடைக்க மாட்டேங்குது அர்ப்பணிப்பை கரெக்ட் பண்ணுவோம் ஆண்டவர் கடந்த நாளிலே தெளிவா இடைப்பட்ட காரியம் உன் அர்ப்பணிப்பை ஒரு விஷயை கூட சரி செய்து பார் பாஸ்போர்ட் எல்லாம் சரி பண்றோம்ல எக்ஸ்பைரி டேட் எக்ஸ்பைரி டேட் முடியிறதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே போறோம்ல எல்லாத்தையும் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் முடிகிறதுக்கு முன்னாடினா அதே நம்பர் கொடுத்து எடுத்துடலாம் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சுன்னா திருப்பி வண்டி எல்லாம் போட்டோ எடுத்து அனுப்பணும் எதுக்கு ரிஸ்க் ரிஸ்க் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ செய்யறோம்ல எல்லாத்தையுமே தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறது ஒரு விசை கூட கூட நான் பாவியையா என்னை தள்ளாதி தயவால்